ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி குரு பெயர்ச்சி வேறு. ஸோ மத்தியானத்துக்கு மேலே கோயில் கிளம்பி போகலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய இங்கே பாருங்கள், துவைக்க வேண்டிய ட்ரெஸ் அவ்வளோ கிடக்கு பாருங்கள், எவ்வளோ கிடக்குன்னு. ஸோ இந்த துணியெல்லாம் துவைச்சிட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு இன்றைக்கி எனக்கு லீவு தான். ஸோ மத்தியானத்துக்கு மேலே பல்லடம் வந்து போகலான்னு இருக்கேன். பல்லடம் அப்படி இல்லாட்டி திருப்பூர் போகலான்னு இருக்கேன். எது பெஸ்ட்டு கோயில் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா கோயிலும் பெஸ்ட்டு தான். என்னடா பெஸ்ட்டு கோயில்னு கேட்குறேன்னு, கொஞ்சம் விசேஷமாக உள்ள கோயில், குரு பெயர்ச்சிக்கு எந்த கோயில் விசேஷமாக இருக்குமோ அது மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு மேலே கோயிலுக்கு போயிட்டு தியாவுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு குரு பெயர்ச்சி. அதனால் தியா பேரில் அர்ச்சனை பண்ணிவிட்டு தர்ணீஸ் பேர்லையும் அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம திரும்பி வருவோம். ஓகேங்களா? கோயிலில் போய் நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம், எந்த கோயிலுக்கு போகிறேன் என்ன ஏதுன்ட்டு. பைக்குக்காக வெயிட்டிங். பைக் வரவும் போயிட்டு பைக் எடுத்துகிட்டு போய் குளிச்சுட்டு துணி துவைச்சிட்டு துணியெல்லாம் காயவும் காஞ்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்துட்டு மடித்து வச்சுட்டு துணியெல்லாம் அதுக்கப்புறமா நம்ம கோயிலுக்கு போகலாம். நீங்களும் கோயிலுக்கு போயிட்டு வாங்க அவசியம். ஓகேங்களா? நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும் இந்த வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே சிறப்பாக இருக்கும். Okay, bye.